Welcome PTN cinema. ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க வீடியோ தான் அன்னபூர்ணி அவங்களோட திருமணம். இவங்களோட விஷயம் எல்லாமே சொல்வதெல்லாம் உண்மை. ஒரு 11 வருஷத்துக்கு முன்னக்கூட்டி இவங்க பெரிய தகராறு பண்ணி தான் அரசு என்பவரை திருமணம் செஞ்சார். அது திருமணம் செய்ததும் கிடையாது, ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அன்னபூர்ணிக்கு ஒரு பெண்மணி இருந்தாங்க. 9 வயசுல ஒரு பெண் குழந்தை இருந்தாலும் அந்த பெண் குழந்தையை விட்டுட்டு இவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அரசு என்பவரை. அரசு என்பவரை திருமணம் பண்ணி சின்ன ஒரு ஆசிரமம் ஆரம்பித்து அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி வருமானங்கள் வர வச்சு தன்னை சாமியாராக காட்டிக்கிட்டு மக்கள் மத்தியில் சில விழிப்புணர்வை ஏற்படுத்தினாங்க. அங்கே இருக்க ரசிகர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா சாமி சாமின்னு சொல்லி அன்னபூர்ணி அம்மா அம்மாள் அம்பாள்னு சொல்லி அந்த கடவுளை வணங்குற போல இவங்களையும் வணங்கி நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அரசு என்பவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாரு. அந்த தகவல் வந்து பெரிய நியூஸ்ல தெரிஞ்சுது. இருந்தாலும் இப்போ இவங்க மூன்றாவது திருமணம் ரஹீப் என்பவரை திருமணம் பண்றாங்க. மூன்றாவது திருமணம் என்பது மலேசியா, சிங்கப்பூர் என பல இடங்கள்ல போவாங்களாம். சில தொழில்களும் பண்றாங்கன்னு சொல்லி சொல்றாரு நமது பயில்வான் ரங்கநாதன் அவர்கள். இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம். ஒரு கணவரை விட்டு இரண்டாவது கணவன், இரண்டாவது கணவனை விட்டு மூன்றாவது திருமணம் பெண் மணி என்றால் அது அன்னபூர்ணி அவங்க தான். அன்னபூர்ணி என்ற ஒரு பேரை வச்சுக்கிட்டு இவங்க பண்ற ஒரு அட்டுழியம் பாருங்க. இருக்கிற தலைமுறைகளுக்கே பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பாங்க உங்களுக்கு இவங்க. சாமியாருன்னு சொல்லிட்டு பல பேர் இருந்தாலும் அம்பாள்னு சொல்லிட்டு ஏமாற்றக்கூடிய பெண்மணி இவங்க இருக்கிறாங்க. அன்னபூர்ணி அவங்கள பார்த்தீங்கன்னா மூன்றாவது திருமணம் மிக சிறப்பாக அவரோட ரசிகர் மத்தியிலும் தொண்டர் மத்தியிலும் மூன்றாவது நாள் நடைபெற்றது.